என்னோட சொந்த ஊர் ஓசூர். ஆமாம், ஓசூர்னு சொன்னீங்கல்ல. Okay okay okay.
கூட பண்ணிட்டு.
சென்னையில் இப்போ எங்கே இருக்கீங்க கூகுள்?
அப்ப ஓசூர் போனா அந்த போறதுக்கு ஆள் இல்லை.
ஓசூர் வந்தால் எனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவீங்களா? பெங்களூர் ஓசூர் வந்தால், ஒரு ட்ரிப் வந்தால், ஒரு டூர் வந்தால் அண்ணனுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவீங்களா? ஓசூர் வந்தோடனே லைவ் போடுறேன். லைவ் போட்டோடனே அண்ணனை வந்து கூட்டிகிட்டு போங்க. ஓகே? ஓசூர் வர்றதுக்கு முன்னாடியே லைவ் போட்டுட்டு இது பண்ணுறேன். உங்கள் நம்பரை கொடுத்தீங்கன்னா நான் வந்து சென்னை அமிஞ்சக்கரையில் இருக்கின்றேன். Okay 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 okay. கண்டிப்பாக பண்ணுறீங்க. ஓகே ஓகே, சூப்பர். நன்றி நன்றி, உண்மையிலே நன்றி. நல்ல மனசு. கேட்டோடனே இந்த இதெல்லாம் சொல்கிறீங்கல்ல, அதுக்காக உண்மையிலே ரொம்ப ஒரு நன்றி.
வந்த உடனே மொதல் வேலையா மைக்கை திறந்து ஒரு சைனா கடையில
இங்கே ஒருத்தன் புலம்புறான் பார்த்தீங்களா? இந்த காட்டுறான் அவனுக்கு. அவன் கொஞ்சம் பாருங்க, சாப்பிட்டு இருக்கான் தெரியுதா? சப்பாத்தி சாப்பிட்றா போல இருந்து. சப்பாத்தியும் தக்காளி தொக்கும். தம்பி ஒரு ஹாய் சொல்லிவிடு. பார்த்தீங்களா? அவர் சாப்பிடணுன்னு இருக்கார். லீவு அவருக்கு 12ஆம் தேதி வரைக்கும் காலேஜ் லீவு.
Study holiday.
அவருக்கு ஸ்டடி இல்லை, ஹாலிடே. ஆமாம், அதனால அவர் இருக்கார் வீட்டில்.
200 போடுமா? ஜியோ ஏர்டெல்.
ஒர்க்கரை ஹோமில் இருக்கார். ஒர்க்கரை ஹோம், ஒர்க்கரை ஹோம். கசமுசா டாக்டர் வந்துட்டார். கசமுசா டாக்டர் சாப்பிட்டீங்களா? கசமுசா டாக்டர் வந்துட்டார். சாப்பிட்டீங்களா டாக்டர்?
ஏர்டெல் டிஜிட்டல் டிவி தானே. 17ஆம் தேதி போட்டா தம்பி. இன்னைக்கு 4ஆம் தேதி ரீசார்ஜ் தம்பி.
கசமுசா டாக்டர் காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா?
தம்பி 17ஆம் தேதி ரீசார்ஜ் பண்ணியிருக்கான்.
என்ன பண்ணுறீங்க?
அடுத்தது இன்னைக்கு 4ஆம் தேதி தான்
20.
20 நாளைக்கு 100 தேதி.
வணக்கம், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடல. இப்போ தான் நைட்டு வண்டி ஓட்டிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் தான் சரி ஒரு லைவை போட்டு நம்ம உறவுகள் நம்ம சொந்தங்கள் ஓட ஒரு பேச்சு பேசி ஒரு கதை கதைத்து விட்டு நம்ம அதுக்கப்புறமா நம்ம போயிட்டு சாப்பிட்லாம். நம்ம உறவுகளை பார்த்து பேசிட்டு அதில் தான் ஒரு மன திருப்தி, சந்தோஷம். நம்ம உறவுகளோட கதைச்சா தான் நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பண்ணுவான். நான் அப்புறம் சைலண்டில் போடணும் அப்படின்னு நினச்சிட்டு கையை அப்படி கொண்டு போகிறேன், கால் பண்ணுறேன். அதான் சொன்னேன் உங்களை வேணுமெண்டு. இதெல்லாம் பழி. லைவ்ல இருக்கும்போது என் ஒய்ஃப் ஃபோன் அடிக்கிறா, காப்பி ரேட்டு வாங்கட்டும் அப்படின்னு. எப்படி நல்ல மனசு அவங்களுக்கு என்ன பார்த்தீங்களா?
கிளைண்ட்டு கால்
நல்ல மனசு.
ஓ, அந்த ரிங் டவுன்ல.
ஆ அவங்க லக்ஷ்மி மேம் கவலை.
நான் போடுறது முன்னாடியே நான் சைலண்டில் போடுவேன். நான் இப்போ ஏதோ ஒரு ஞாபகத்தில் விட்டுட்டு.
Hello, hi ma'am. Hi, சாப்பிட்டீங்களா?
hi, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடல, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஓ ஓகே ஓகே. என்ன மேம், வரலாமா இல்லாட்டி எப்படி மேம்? அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் கேட்குறேன். ஓகே, 12:30க்கு வரலாமா? ஓ சரி சரி சரி. ஆ, 12:30க்கு நான் வந்துடுறேன். ம், ஓகே, பாய்.
கசமுச டாக்டர் என்ன சொல்ல வர்றீங்க சொல்லுங்க. இப்படி பொம்மையை போட்டால் எப்படி? கூகுள் இருக்கீங்களா? கோகுலா கோகுலா வண்டி ஓட்டின காசு.
முட்டாய் இருக்கிறதா இல்லை எப்படிமா? ஆ, என்ன சின்ன கஷ்டம். உண்மையே. பன்னெண்டரைக்கு போகாம வந்து குழம்பு வச்சுட்டு நான் மட்டும் குழம்பு தயிர் சாதம் தானே, தயிர் அரைச்சிட்டு நான் லுக்கு.
அம்மா வரப்போ ஏதாவது சாப்பிட்டு வந்துடலாம்.
ஆ,
அம்மா வரப்போ ஏதாவது சாப்பிட்டு வந்துடலாம்.
பாய் கடை, பாய் கடை அங்கே தான் போய்ட்டு மட்டன் வாங்கி.
எப்போ வரும் மட்டன் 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 மூஞ்சில குத்துனேன். மட்டன் நல்லா வண்டி ஃபுல்லாக கட்டு போட்டுருக்குறேன். பழைய.